சின்னம் வந்து நமக்கு முடக்கியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து அண்ணனுக்கு வந்து கவலை அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. எதனால் சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சின்னம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சதவீத வாக்கு இருக்கிறப்ப மெழுகுவர்த்தி தான், அது மூணாக மாறினுச்சு. மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு சதவீதத்துலேருந்து ஏழு போனப்போ நம்மளுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா ரெட்டை மெழுகுவர்த்தியிலேருந்து விவசாய சின்னத்துக்கு மாறணும். அப்போ அப்போ விவசாய சின்னத்தை ஆதரிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்று புதுசாக வந்த யங்ஸ்டர்ஸு, எங்களை மாதிரி பசங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு வந்தவங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வேணாம், இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்க. இன்னொன்று தமிழ் தேசியத்தை விரும்புகிறவங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும், அவங்க வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடி வரவங்க தான் நம்ம கட்சிக்கு வந்து ஓட்டு போகிறவங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து சின்ன வந்து ஒரு விஷயம் கிடையாது.
இதெல்லாம் மீறி சீமானை வென்ற முடியுமா அந்த முறை?
கண்டிப்பாக வெல்லணும். இப்போ வெல்ல முடியும் அப்படிங்கிறத விட நம்ம அதிமுக திமுக அந்த மாதிரி திராவிட கட்சி இருக்குல்ல, இது ரெண்டு கட்சி, இதுக்கு உள்ள ஒரு கூட்டணி கட்சி இருக்காங்களா, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை உருவாக்கிடலாம். நம்ம வெல்றோம் வெல்லலை அது அடுத்த விஷயம். இது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான். ரத்தமில்லா யுத்தம் செய்யணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நமக்கான இது ஒரு போர்க்களம். நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கிடலாம். நாம் தமிழர் கட்சி வெல் வென்றும் அப்படின்னு. இப்போ நம்ம ஒன்றுலேருந்து மூணு வந்து ஏழு வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு வந்துட்டோம்னு வச்சிங்களேன், பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருவோம். அப்படி வந்துட்டாலே ஒரு பயத்தை உருவாக்கிடலாம், அடுத்த முறை இவங்க வென்றுவாங்க அப்படின்ட்டு.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணா.
ஆ நன்றி.
ஆனா நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் வந்து பலமா கருதப்பட்டுச்சு நாம் தமிழர் கட்சிக்கு. அந்த சின்னத்தை வந்து இப்போ திட்டமிட்டு வந்து முடக்கி இருக்கதா சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் போயினாச்சும் சின்னத்தை வாங்கிடுவோம்னு சீமான் அண்ணன் சொல்லியிருந்தாங்க. இப்போ நீதிமன்ற தீர்ப்பும் வந்து சீமானுக்கு வந்து விவசாய சின்னம் ராசி இல்லை அப்படின்னு நீ- நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது எப்படி நான் பாக்குறீங்க?
வீரங்கிறவன் தனக்கு ஆப்போசிட்டில் எதிராக உள்ளவனை சமமாக நிற்க வச்சு மோதுறவன் தான் வீரன். அண்ணன் வீரன், அவங்க கோழைங்க. அதனால் குறுக்கு வழியில் அடிக்கிறாங்க. ஏன்னா நேருக்கு நேர் நிற்க முடியாதுல்ல. சமமான ஐயா காமராசர் எப்படி தொகுதியில் வந்து தனக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை போட்டாரோ அதே போல் சின்னத்தை வச்சுலாம் ஒருத்தவங்களை வந்து இப்படியும் அவங்களோட வளர்ச்சியை வந்து கெடுத்துட முடியுமா அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இது அவங்கள்ட்ட இயற்கையாகவே உள்ளது. நம்ம வந்து மான தமிழ் பிள்ளைகள், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, கடந்து போய்கிட்டே இருக்கணும். அவங்க எப்படி என்ன சொன்னாலும் சரி, நம்ம திருப்பி அடிப்போம்.
இப்போ விவசாய சின்னம் இல்லாம புது சின்னத்தை கொடுத்தா கொண்டு போய் சேர்த்துருவீங்களா அவ்வளோ சீக்கிரம் மக்கள்கிட்ட?
நாங்கள் எண்ணத்தை தே எண்ணத்தையும் நல்ல சிந்தனையை பார்த்து தான் வாக்கு செலுத்துகிறோம். அதனால் எங்களுக்கு சின்ன ஒரு பொருட்டு கிடையாது. இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை. எங்களுக்கு சின்ன ஒரு பொருட்டே கிடையாது.
இப்படி வந்து இவ்வளவு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க பிஜேபி, மத்திய அரசா இருக்கட்டும், மாநிலத்தில் திமுக அரசா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது வந்து பிஜேபியோட பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே ஒவ்வொரு தேர்தல் எப்பயும்.
இல்லை அச்சுறுத்தல் அப்படிலாம் இல்லை.
அது இந்த வாட்டி இல்லைன்னு ஆயிருக்கா?
அச்சுறுத்தல்ங்கிறது நாங்கள் உயிருக்கு உயிரையே துச்சமாக கருதி போராடுறோம் நாங்கள். எங்களுக்கு அச்சுறுத்தலுங்கிறதெல்லாம் வெங்காயத்துக்கு சமம் சொல்லுவாங்க. வீட்டு நாங்கள் வளர்ச்சி வளர்ந்து வரோம், அதனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மலாம் அதான் அண்ணன் சொல்லியிருக்காரு, உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் இல்லாட்டி கூட தேடி வரோம். நாங்கள் உண்மையும் நேர்மையாக இருக்கோம், எங்களை எல்லாம் தேடி வருவாங்க, அவ்வளோதான். விமர் விமர்சனங்கிறது வெறும் சொற்கள் தான், அண்ணன் சொன்ன மாதிரி அதை கடந்து போய்கிட்டே இருக்கணும். அதை நம்ம தலைவர் கூட சொல்லியிருக்காரு, கற்கள் வெறும் சொற்கள் தான், கடந்து வந்துரு, அதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு.
நன்றி நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணன் சீமான் அண்ணன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து சின்னத்தை பார்த்து வாக்களிக்கிறது இல்லை, எப்போதுமே பொதுவாக நம்மளுக்கு எண்ணங்கள் தான் முக்கியம் அப்படின்னு பல மேடைகளை சொல்கிறாங்க. அதே தான் வேட்பாளர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு உறுப்பினரும் நாங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கள் ஒரு பொறுப்பாளராக நானும் என்ன சொல்கிறேன்னா, சின்னத்தின் படி நம்ம வந்து இப்போ ஓட்டு வாக்கு செலுத்துறதுங்கிற முறைமையை வந்து மாற்றி எண்ணத்தின்படி நம்ம மாற்றணும். என்ன எண்ணம், என்ன என்ன அவங்க கொள்கை என்ன, கட்சியோட கொள்கை என்ன, அதை வச்சு நம்ம வந்து ஓட்டு செலுத்தணுங்கிற முறையை கொண்டு வரணும். அதை நாம் தமிழர் கட்சி தெளிவாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த இதை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இது ஒரு காழ்ப்புணர்ச்சினால செய்யக்கூடிய ஒரு இதாக தான் நாங்கள் பார்க்குறோம். இது வந்து நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறத எடுத்து நல்லா சொல்லுது. ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிறது எப்படி வளர்ந்துட்டு இருக்கோ இந்த தமிழ்நாட்டை, அதுக்கு ஒரு அதோட எதிர்ப்புத்தன்மை எப்படி இருக்குன்னா இந்திய அளவில் இருக்குது. அதை வந்து பிஜேபி இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, எதுக்குது, அதிமுக இருக்குது, குறிப்பாக இங்கே ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய திமுக எதிர்க்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சின்னம் இல்லைன்னா இவங்க தோத்துருவாங்க அப்படின்னு ஒரு நப்பாசையில் இருக்குது. நாங்கள் சின்னத்தை நம்பி நீ நிற்கல. எங்களுடைய எண்ணம், எங்களுடைய கொள்கை, இதை கோட்பாடை மக்கள் முன்னாடி வைக்கிறோம். அதை நம்பி தான் நிற்கிறோம்.
புதுசா ஒரு சின்ன கிடைச்சுன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் எளிதாக சேர்த்துருவீங்களாண்ணே?
சுலபமாக சேர்க்க முடியும் எங்களால். இதுக்கு முன்னால் நாங்கள் இரட்டை மெழுகுவர்த்தியில் இருந்தோம். அதுக்கப்புறம் விவசாயம் வந்தது. எல்லாத்தையும் சேர்த்தது நாங்கள் தான். எங்களுடைய தோழர்களும் எங்களுடைய உறவுகளும் தான் போய் சேர்த்தோம். அதே மாதிரி எந்த சின்னத்தை நாங்கள் கேட்குறோமோ இல்லை அவங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதை சுலபமாக கொண்டு மக்களிடையே கொண்டு சேர்த்துருவோம். மக்களுக்கு நாம் தமிழர் கட்சி மேலே தான் எதாவது இருக்கிறத தவிர்த்து இந்த சின்னத்தை வந்து தான் போடுவோங்கிற மாதிரி திமுகவோ அதிமுகவுக்கு ரெட்டையிலையோ இல்லை வந்து இந்த சின்னமோ பார்த்து தான் போய் ஏமாறுற இதுக்கு அரசியல் நாங்கள் பண்ணலை. எங்களுக்கு சீமான் அண்ணன், எங்களை நாம் தமிழர் கட்சி, அதை பார்த்து தான் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். அது அது மக் அதுக்கான மக்கள் முப்பத்தோரு லட்சம் பேர் இருக்காங்க. அதை அப்படியே மூணு மடங்காக மாற்றுறதுக்கான தன்மை இந்த தேர்தலில் இருக்குது எங்களுக்கு. நன்றி நன்றி.
அண்ணா வணக்கம் அண்ணா. தேர்தல் நெருங்கிட்டாலே சீமான் அண்ணன் மேல வந்து அவதூறு பரப்புறது, சின்னத்தை முடக்கிறது, என்ன ரைடு விடுறது, இதுமாரி மத்திய அரசு பாஜக செஞ்சுக்கிட்டே இருக்காங்கல்ல. இப்போ மாநிலத்தில் திமுகவும் அதே வேலையை செய்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி சீமான் இந்த முறை வென்ற முடியுமா?
வணக்கங்க. நாம் தமிழர் கட்சி வந்து பதிமூணு ஆண்டுகளாக இந்த மண்ணில் பயணிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மண்ணில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வலியுறுத்தி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் புதிதான ஒரு விடியலை வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அண்ணன் களத்தில் வந்து தனித்து போட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படி போட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகள் ரெண்டாக இருக்கட்டும், இந்த தேசிய கட்சி பிஜேபியாக இருக்கட்டும், இவர்கள் வந்து தொடர்ச்சியாக என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா சீமானின் வளர்ச்சியும் வளர்ச்சியை தடுக்கும் தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் மீது எண்ணெயை ரைடு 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 விட்டு இடையூறு கொடுப்பதும், சின்னத்தை முடக்கிவிட்டு சீமானின் வளர்ச்சியை தடுக்க நினைத்து சீமானை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து கொண்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையும் மீறி உச்சநீதிமன்றத்துக்கு போனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன வந்து முன்னாடியே முன்னூறு முதலில் வருவதுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதனால் உங்களுக்கு தர இயலாது முதலில் வருவருக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழகத்தில் போட்டியிருக்கிற மாற்று கட்சிக்கெல்லாம் அவங்க இப்போ இப்போ தான் போய் பதிவு பண்ணி, அவங்களும் பதிவு செய்யப்படாத கட்சி தான். அவங்க வந்து இப்போ போய் கேட்ட உடனே அவங்களுக்கு மட்டும் சின்னத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி சின்னத்தை இதன் இதன் வாயிலாக கொடுக்காம முடக்குறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நீதிபதி நீதியின் பக்கம் நின்று நியாயம் சொல்லாமல் என்ன ஏது என்று விசாரித்து அதுக்குரிய சின்னம் ஏன் தரப்படவில்லை என்ற காரணத்தை சொல்லாமல் இவர் வந்து விவசாய சின்னம் வந்து உங்களுக்கு ராசி இல்லை, அவர் வந்து நீதிபதியா இல்லை ஜோசியக்காரா, சின்னம் வந்து சின்னம் வந்து அது எங்களுக்கு ராசி இல்லை என்று சொல்ல வேண்டியவர் நாங்கள். நாங்கள் நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான் இந்த பதிலை சொல்லணும். எங்களுக்கு சின்ன ராசி இல்லை, எங்களுக்கு வேற சின்ன கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஆறு தேர்தல்களாக போட்டிக்கிட்டு இருக்கோம். இடைத்தேர்தல்களில் போட்டிகிட்டு இருக்கோம், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிருக்கோம், சட்டமன்ற தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்கோம், மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக இந்த விவசாய சின்னத்தில் போட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் சின்னம் உங்களுக்கு ராசி இல்லைன்னு இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு ஜோசியக்காரர் போன்று, அவர் ஜோசியம் பார்ப்பவர் தான், ஜோசியம் பார்ப்பவரை வந்து நீதிபதியாக அமர்த்திருப்பார்கள் போன்று அவர் வந்து உங்களுக்கு ராசி இல்லை என்று சொல்லி சின்னத்தை முற்று முழுதாக முடக்கி நாம் தமிழர் கட்சியை இந்த மண்ணில் வளர விடக்கூடாது, இந்த மண்ணில் கால் ஊன்றி நாம் தமிழர் கட்சி நின்றுட்டா இந்த தேசிய கட்சிகளுக்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய இடையூறு ஏற்படும். அதனால் இந்த சின்னத்தை முடக்கி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று இவர்கள் வந்து தேசிய கட்சிகளும் சரி, இந்த திராவிட கட்சிகளும் சரி, இந்த ஆளும் அரசு அரசில் உள்ளவங்களும் சரி, இந்த திட்டமிட்டு இந்த செயலை செய்கிறாங்க. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. என்ன அறிவுறுத்தியிருக்காங்கன்னா, உறுதியாக சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி சின்னத்தை மீட்டெடுப்போம். அப்படி மீட்டெடுக்க முடியாத பட்சத்தில், தவறும் பட்சத்தில் வேறொரு சின்னத்தை கேட்டு அடுத்த இரண்டு மணி நேரத்தில் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் கிளைகள் இருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு. கட்சியை விட்டு வெளியில போறவங்களாம் என்ன சொல்றாங்க, அண்ணன் கட்டமைப்பு செய்யலை, கட்டமைப்பு செய்யலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது அவர்கள் பூனை கண்ணை மூடிக்கொண்டா பூலோகமே இருண்டு போய் அவங்க நினைச்சுக்கிறாங்க. இங்க நல்ல பொறுப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பகுதியில் ஒன்றியத்திலும் சரி தொகுதியிலும் சரி சிறந்த கட்டமைப்புகளை கிளை வாரியாக ஊராட்சி வாரியாக கட்டமைப்புகள் இருக்கு. சின்னம் கொடுத்த வே விவசாய சின்னம் கிடைத்தால் மகிழ்ச்சி, கிடைக்காமல் வேறு சின்னம் ஏதாவது கிடைத்தால் கூட அடுத்த இரண்டு மணி நேரத்தில் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் வந்து எதிரொலிக்கும், அனைத்து மக்களுக்கும் கொண்டு கொண்டு போய் சேர்ப்போம். உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் டெல்லி செங்கோட்டையிலேயே செங்கோட்டையில் வந்து தமிழினம் முழக்கமிடுவார்கள். இதன் வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இதை எப்படி பார்க்குறோம்னு சொன்னாக்க, இந்த ஜனநாயக மண்ணில் ஒருதலையாக மக்கள் மக்களோட மக் மக்களோட பணி செய்வதற்காக மக்கள் மக்கள் ம அதாவது ம மக்களோட குறையை தீர்ப்பதற்காக ஒரு இயக்கமாக இன்னைக்கு போராளியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் நாம் தமிழர் கட்சி. மண்ணுக்கும் மக்களுக்குமான இளைய தலைமுறைகள் வாழ்வாதாரத்தை நோக்கி தான் நம்ம இந்த கட்சி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கொள்ளையடிக்கின்ற திராவிட கூட்டங்கள் வந்து என்ன செய்யுதுனாக்க, இந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு எந்த வகையில் இவங்களை வந்து இடையூறு செய்யலாம், எந்த வகையில் பயமுறுத்தலாம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களை வந்து ஊழல்வாதியாக எங்களை பிடிக்க முடியாது. மண்ணையோ ம மக்களையோ வந்து நாங்கள் திருடி கொள்ளையடித்து கொளுத்து போகிற கட்சிகள் கிடையாது நாங்கள். அதனால் வந்து எந்த வகையில் நம்மளை வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து நெருக்கடி கொடுக்கலாம் எங்களுக்காக செ செய்யக்கூடிய இந்த சதி வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. என்ன செஞ்சாலும் சரி, எங்கள் த எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, தலைவர் கற்பிச்சது தான். எங்களுக்கு உயிர் பயம்னு ஒன்றும் கிடையாது. இதை தாண்டி மக்களையும் மண்ணையும் கா காக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நாங்கள் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கிறோம். அண்ணன் சொல்வது போல தான் எங்களுக்கு அண்ணன் எங்களுக்கு சின்னம் ஒரு விஷயம் கிடையாது. அண்ணன் தான் எங்களுடைய சின்னம். விவசாயிங்கிறது விவசாயி மத்திய இந்த விவசாய பூமியில் நாட்டின் முதுகெலும்பு விவசாயம்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவசாயம் வந்து யாரும் இந்த சின்னத்தை வந்து மறக்கணும் அவசியமும் கிடையாது, யாரும் மறந்து போக மாட்டாங்க. அதனால் மக்களோட மனசில் வந்து நிலையாக இருக்கக்கூடியது எங்கள் அண்ணன் தலைவர். அதனால் வந்து மக்கள் மறக்க மாட்டாங்க. ஊழல்வாதிகளுக்கு நெருக்கடியை கொடுப்போம். இந்த தேர்தல் களம் ஒரு பெரும் ஒரு களமாக இருக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.